என் அன்பு தமிழ் மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உடல் முகம் அழகு பெற அற்புத மூலிகைகளை பற்றி நாங்க இப்ப சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை நீங்க பார்த்து பயன்பெற முடியும். உடல் முகம் அழகு பெற பயனுள்ள குறிப்புகள். வெளிர் நிறம் பொன்னிறமா உங்க உடம்பு மாறுவதற்கு மஞ்சள் கரிசலாங்கண்ணி 5 கிராம் அளவு ஒரு வருடம் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க உடம்பு பொன்னிறமா மாறிடும். மஞ்சள் கரிசலாங்கண்ணி பொடி உங்க மார்க்கெட்லேயும் கிடைக்கும், கீரையாக கிடைக்கும், இல்லை சித்த மருந்து கடையில் ஒரு பாக்கெட்டு 30 ரூபா பொடியாகவும் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. ஆவாரம் பூவை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கனாலும் உங்க உடம்பு பொன்னிறமாக மாறும். கண்ணங்கரின்னு இருக்கிறவங்க கொஞ்சம் ஷைனிங்காக மாறும், அவ்வளவுதான். நாட்டு வாழைப்பழம் நல்லா எடுத்து ஆலிவ் ஆயில் கடையில் வாங்கி பிசைஞ்சு ரெண்டையும் ஒன்றா கலந்து முகத்தில் ஒரு மணி நேரம் தடவிட்டு முகம் கழுவி வந்தீங்கன்னா உங்கள் முகம் பளபளன்னு ஆயிடும். முக சுருக்கம் மறையணும்னா முட்டைக்கோசு சாறை முகத்தில் தடவிக்கிட்டு வாங்க. இது எல்லாமே நீங்கள் நைட்டில் தான் பண்ணணும், இல்லை லீவு சமயத்தில் வீட்டில் செய்யலாம். உடல் மினுமினுப்பாக இருக்கணும்னா இரவில் படுக்க போகும் முன் தேன், குங்குமப்பூ, மஞ்சள் அரைத்து சாப்பிட்டு வரலாம். உடல் நிறம் பளபளக்க அவுரி இலையை சுத்தம் செய்து நன்கு உலர்த்தி தூளாக்கி தினமும் 5 கிராம் காலை உணவிற்கு பின் சாப்பிட்டு வந்தால் உங்கள் உடல் பளபளக்கும். உடல் வனப்பு உண்டாக முருங்கை பிசின் பொடி சித்த மருந்துகளில் கிடைக்கும். அதை அரை ஸ்பூன் பாலில் சாப்பிட்டு வந்தால் உங்கள் முகம் வசீகரமாகும். அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைவு சரியாகும். முகம் வசீகரமாக ஆகணும்னா சந்தனக்கட்டை எலுமிச்சை சாறில் அரைத்து நீங்கள் முகத்தில் பூசலாம். முகம் பிரகாசமாக ஆகிறதுக்கு காணாம் வாழை அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. யூடியூப்பில் காணாம் வாழைன்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த மூலிகையை பற்றி நிறைய பேர் பதிவு போட்டிருப்பாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த காணாம் வாழை மாமரத்து இலையை சம அளவு எடுத்து காய்ச்சி வடிகட்டி அதை முகத்தில் தடவி அரை மணி நேரம் கழித்து கழுவுனீங்கன்னா உங்கள் முகம் பிரகாசமாக இருக்கும். ஆரஞ்சு பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். தோல் வழுவழுன்னு இருக்கணும்னா மருதாணி இலையை அரைச்சி கருப்பு தோல் மீது தேய்த்து வந்தால் கருப்பு மாறி கொஞ்சம் கலராக மாறும். உடல் சிகப்பாக மாறுறதுக்கு வெள்ளரிக்காய், மஞ்சள், வேப்பம்பூ சேர்த்து அரைத்து உடலில் பூசி குளித்து வந்தால் உங்கள் உடல் கொஞ்சம் சிவப்பாக மாறிடும்.
உடம்பு பொலிவு பெற கோரக்கிழங்கு பொடி கடையில் கிடைக்கும். தேனில் சாப்பிட்டு வர உடம்பு பொலிவு உண்டாகும். காஞ்சு போய் வறண்டு போயிருக்காது, உடல் பொலிவாகும். சரியா? முகம் அழகு பெற அருகம்புல்லை நீர் விட்டு அரைத்து வடித்து பின் வெல்லம் சேர்த்து குடித்து வர காலையில் வெறும் வயிற்றில் உடல் அழகு முக அழகு அதிகமாகும். இப்ப நான் சொன்ன இத்தனை வழிகளில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ, எந்த பொருள் ஈஸியாக கிடைக்குதோ அதை ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா உங்கள் உடம்பும் முகமும் அழகு பெறும், பொலிவு பெறும். அவ்வளவுதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க, உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சரியா? மேலும் ஒரு நல்ல குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Mooligai Siddhar. நன்றி.